வணக்கம் அன்பு நண்பர்களே ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல சண்டே வாண்டட் பதினாறாம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சண்டேல எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது நம்ம ஜிவிஎஸ்ல அதான் இதில் பாக்க போறோம் மொத்தமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தி எழுபத்தி ஒரு நிறுவனங்கள்ல மூவாயிரத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு அதாவது இந்த வீடியோ பார்க்கறதுல எவ்வளோ பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா மூவாயிரம் நபர்களுக்கு மேல வேலை வாய்ப்பு கிடைக்கற வாய்ப்பு இருக்கு எத்தனை நிறுவனங்கள் இல்லைன்னா முன்னூத்தி எழுவத்தொரு நிறுவனங்கள்ல கரண்ட்ல வாண்டட் இருக்கு அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம் மெயினா ஜிவிஇஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேலை வாய்ப்பா டீடைலா என்னென்ன நிறுவனத்துல என்னென்ன சம்பளத்துல எந்தெந்த ஏரியாவில வேலை வாய்ப்பு இருக்கு அவங்க என்ன கேக்குறாங்க எல்லாம் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் வாங்க சண்டே வேலை வாய்ப்புல இலவச வேலை வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற ஊர்ல நீங்க நினைச்ச சம்பளத்துல வேலை வாய்ப்பு இப்ப சொல்ல போறோம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ் இந்த நிறுவனத்துல மெயில் கம்யூனிகேஷன் ஃபீமேல் கேக்குறாங்க புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க புது பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் மெயில் கம்யூனிகேஷன் வேலைவாய்ப்பு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்தாச்சு பாருங்கள் ஜிபிஸை பொறுத்த வரைக்கும் யூடியூப் சேனல் பார்க்குற அத்தனை பேரும் நம்ம ஜிபிஎஸ்ல கால் பண்ணி உங்களோட வேலைவாய்ப்பு தேவையை பதிவு பண்ணி வச்சுட்டீங்கன்னா அதுக்கான வேலை வாய்ப்பு நம்ம யூடியூப் சேனல்லே வரும் ஜிவிஸ்லேருந்து ஹெச்ஆர் கால் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க நீங்கள் இன்டர்வியூ போகிறக்கு எப்போ ரெடி ஆகிறீங்களோ அப்போ கம்பெனி நம்பரும் கொடுத்து கம்பெனிலேயே பேசி உங்களை ஜாயின் பண்ண வச்சுருவாங்க அனைத்து சேவையும் நூறு சேதம் இலவச சேவை தான் அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகில் இம்பக்ஸ் அக்கௌண்டன்ட் பீமேல் கேக்குறாங்க சாந்தி தேட்டரு பத்தொன்பதாயிரம் ரூபா சம்பளம் அடுத்து டிஎஸ்கே கார்மெண்ட்ஸ் ஹவுஸ் கீப்பிங் நிறைய பேர் வீட்டு வேலை கேட்டிருந்தீங்க உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க குமார் நகர் பகுதி பதினாலாயிரத்து இருபதாயிரம் சம்பளம் டிஎஸ்கே கார்மெண்ட்ஸ் அடுத்து அருண் கார்மெண்ட்ஸ்ல மெச்சன்டைசர் கேட்கறாங்க அமர் ஜோதி டிஎஸ்கே கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளம் அடுத்து ஸ்கைவின் அப்பேரல் செக்கி இன்சார்ஜ் கேட்குறாங்க காந்திநகர் பகுதி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் ரூபா அன்கோ ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க அங்கேரு பாளையம் பன்னெண்டாயிரத்துந்து பதினாறாயிரம் சம்பளம் அடுத்து அங்கேரு நிறைய அக்கவுண்டன்ட் ஃபீமேல் கேட்டிருந்தீங்க ரூபா அன்கோ இருபத்தி ஓராயிரம் சம்பளம் திங்கக்கிழமே இன்டர்வியூ அட் பண்ணி திங்கக்கிழமே ஜாயின் பண்ணிடலாம் அடுத்து ரூபான் கோல அக்கௌண்ட் மேல இருக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் எவர் கிரீன் குவாலிட்டி காலேஜ் தமிழ்நாடு முழுவதும் குவாலிட்டி அசுரன்ஸ் யார் இருந்தாலும் நீங்க இடத்தோட இந்த நிறுவனத்துல வேலை வாய்ப்பு இருக்கு சம்பளம் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் அடுத்த நிறுவனம் பைரவா நிட் மேல் கேட்கறாங்க சந்திராபுரம் பகுதி காம்பாக்டிங் சூப்பர்வைசர் வேலைவாய்ப்பு இடத்தோட பைரவா நெட்ஃபினிசஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க சந்திராபுரம் பகுதி இருபத்தி நாலாயிரம் சம்பளம் அதே நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் மேலும் இருக்கு இருபத்தி எட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க அக்கௌண்டன்ட் மேல் அடுத்து சாமி இன்டர்நேஷனல் ஃபேப்ரிக் ஃபாலோ திருமுருகம் பூண்டி அவனாசி ரோடு இருபத்தி ஏழாயிரம் சம்பளம் கேபிஆர் எக்ஸ்போர்ட் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் பெருந்துருவில் இருபத்தி நாலாயிரம் சம்பளம் அதே நிறுவனத்தில் மெர்ச்சண்டைசர் இருக்கு முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் அடுத்து ஸ்ரீ செல்வி கலர்ஸ் தங்கரடத்தோட ஹெல்பர் கேக்குறாங்க காலர் மிஷின் நிட்டிங் ஆப்ரேட்டர் வேலை பதினெட்டாயிரம் சம்பளம் இந்தியன் டெக்ஸ்டைல் கிளாத்திங் டிரைவர் மங்களம் பகுதியில தங்கரடத்தோட இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் மெர்சர் அப்பேரல் ப்ரொடக்ஷன் மேனேஜர் செகண்ட் ரயில்வே கேட்டு முப்பத்தி ஆறாயிரம் சம்பளம் ஃப்ரெஷர் இருக்கு அடுத்து டைம்ஸ் வியர் பேட்ச் தங்கரடத்தோட வெள்ளிங்காடு இருபத்தி நாலாயிரம் சம்பளம் சிஆர்எம் எக்ஸ்போர்ட்ல ஹெல்பர் கேட்கறாங்க ஓவர்லாக் டெய்லர் ஃபேட்லாக் டெய்லர்லாம் கேட்கறாங்க பத்து பேர் ஓவர்லாக் டெய்லர் பத்து பேர் ஃபேட்லாக் டெய்லர் கேட்கறாங்க கேஆர் கிரியேஷன்ல ரிசப்ஷனிஸ்ட் கேட்கறாங்க அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்கறாங்க செக்யூரிட்டி கார்டு கேட்கறாங்க பதினெட்டாயிரம் சம்பளம் மெச்சன்டைசர் கேட்கறாங்க அதே நேரத்தில் ஃபீமேல் மெச்சன்டைசர் அடுத்து குரலகம் ரெஸ்டாரண்ட்ல செக்யூரிட்டி மேல இருக்கு சீனிவாசா தேட்டர் கிட்ட இருக்கு கோவர்தனா வாட்டர்ல அக்கௌண்டன்ட் மேல இருக்கு டெனன் கிளாத்திங்ல ஃப்ரெஷர் மேல இருக்கு ராகா கிராபிக்ஸ்ல ஜூனியர் மெர்சன்டைசர் இருக்கு ஈசன் அப்பர்ல ஹெல்பர் இருக்கு டாசோ கார்பரேஷன் டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்துல பிஎஸ் எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல்ல டெலிவரி பாய்ஸ் இருக்கு ஆபீஸ் மேல இருக்கு கந்தன் கார்மெண்ட்ஸ்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு ஆதித்யா எக்ஸ்போர்ட்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு ஆதித்யா எக்ஸ்போர்ட்லயா டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு லைன் கியூசி இருக்கு குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு குரோனி கார்மெண்ட்ஸ் ஃபீமேல் இருக்கு பிரிண்டிங் இன்சார்ஜ் இருக்கு என் கார் பிரிண்டிங் இன்சார்ஜ் இருக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் நல்லூர் பகுதி சாய் ஆகாஷ் பேக்கரியில் ஹெல்பர் இருக்கு உடுமலைப்பேட்டை தங்கரடத்தோட விசன் பைங் ஆபீஸ்ல சமையல் வேலைக்கு இருக்கு டிஆர்ஜி டிரான்ஸ்போர்ட் ஈரோட்ல டேட்டா என்ட்ரி மேல் இருக்கு கார் பாஸ் இருக்கு சென்னையில நம்மளோட யூடியூப் சேனல்ல பேத்துக்கும் நீங்க தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கிடைக்கும் திருப்பூர்ல வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்க ஏரியாவிலேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும் நீங்க எதிர்பார்க்கற சம்பளத்துல ஸ்டாஃப் கேட்டகரியில எதுவா இருந்தாலும் திருப்பூர்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை எதுவா இருந்தாலும் கிடைக்கும் சமையல் வேலை வீட்டு வேலை டிரைவர் வேலை செக்யூரிட்டி வேலை ஹெல்ப்பர் வேலை நீ எதுவாக இருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் உங்கள் ஊர்லேயே கிடைக்கிறக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ நான் சொன்ன முந்நூற்றி எழுபத்தஞ்சு நிறுவனங்களுக்கும் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட எங்களோட வேலை வாய்ப்பு நீங்கள் இப்போவே உங்கள் கைபேசியில் முழுசாக பார்க்கலாம் எப்படின்னு கேட்குறீங்களா நம்மளோட மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க நம்ம ஜிபிஎஸோட அனைத்து சேவையும் இலவச சேவை தான் நம்மளோட மொபைல் ஆப்பு ஜிவிஎஸ் ஜாப்ஸ்ன்னு கூகுள் ப்ளே ஸ்டோரில் வரும் டவுன்லோடு பண்ணுங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே அதுக்கான லிங்க்கும் கொடுக்குறேன் லாகின் பண்ணி பாருங்க உங்களுக்கான வேலை வாய்ப்பை தேர்ந்தெடுங்க திங்கக்கிழமை காலையில் கூப்பிடுங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க இரண்டே நாட்களில் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணுங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்